உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 அவர் உங்களை உயர்த்தும்படி அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கியிருங்கள். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கிறீங்களா? நிஜம் தொலைக்காட்சி நேயர்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய கிருபையினால நல்ல பாதுகாப்போடு இருப்பீங்கன்னு சொல்லி கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலே கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல இவ்வாறாக சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கி இருங்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு என்று இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை உயர்த்துவேன் என்று சொல்லுகிறார். வேதவசனம் உங்களுக்கு நேராக வருகிறது, கர்த்தர் உங்களை உயர்த்துவார் என்று சொல்லி. வாழ்க்கையில் இன்னைக்கு உயர்வு இல்லாமல் இருக்கலாம். படிப்பு காரியத்தில், வேலை வாய்ப்பு காரியத்தில், தொழில் காரியத்தில், கையின் பிரயாசத்தில் உயர்வு இல்லாமல் இருக்கிறீங்களா? என் ஆண்டவர் இன்னைக்கு உங்களை உயர்த்த போகிறார். ஆண்டவர் உயர்த்துவதற்கு ஒரு நேரம் உண்டு. அது என்ன நேரம் என்று சொன்னால், இந்த வசனத்தில் ஆரம்பத்தில் சொல்லப்படுகிறது, ஏற்ற காலத்திலே. ஒவ்வொரு மனிதனுக்கும் கர்த்தர் அவனை உயர்த்த ஒரு காலம் வைத்திருக்கிறார். அந்த காலம்தான் ஏற்ற காலம். ஏற்ற காலம். உங்களையும் என்னையும் கர்த்தர் உயர்த்துவதற்கு ஒரு காலம் வைத்திருக்கிறார். அந்த காலம் ஏற்ற காலம். அந்த காலம்தான் உங்களுக்கு எனக்கும் தெரியாம இருக்கலாம். ஆனால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்துவார். என்ன காரியத்தில் இன்னைக்கு நீங்க பின்வாங்கி போயிருந்தாலும் சரி, பின்தங்கிய நிலைமையில இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களை உயர்த்துவார். சரீர ஆரோக்கியத்தில் உங்களை உயர்த்துவார். வேலைவாய்ப்பு காரியத்தில் உயர்த்துவார். தொழில் காரியத்தில் உயர்த்துவார். பொருளாதாரத்தில் உயர்த்துவார். குடும்பத்தில் சமாதானம் சந்தோஷம் இல்லாமல் நீங்க இருக்கலாம். சமாதானம் சந்தோஷத்துல கர்த்தர் உங்களை உயர்த்துவார்.
அதுக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்ன? இந்த வசனத்தில் அழகா சொல்லப்படுகிறது, அவர் உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கி இருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஷார்ட்டா சொன்னப்போனா, அடங்கி இருந்தா அவர் உயர்த்துவார். எங்க அடங்கி இருக்கணும் அதுதான் முக்கியம். அவருடைய பலத்த கரத்துக்குள், ஆண்டவருடைய கரத்துக்குள் அடங்கி இருந்தால் கர்த்தர் உங்களை என்னை உயர்த்துவார். ஏற்ற காலத்துல, சரியான காலத்துல, சரியான நேரத்துல கர்த்தர் உயர்த்துவார். நம்ம அடங்கி இருக்கணும். இன்னைக்கு அடங்கி இருக்கிறதுக்கு எல்லாராலையும் முடியலை. அடங்கி இருக்கிறது கஷ்டமா இருக்குது. வேலை பார்க்குறோமா, ஒரு நிறுவனத்தில் ஒரு அதிகாரிகளுக்கு கீழே அடங்கி இருக்கிறது இன்னைக்கு எல்லாருக்கும் கஷ்டம். பள்ளிக்கூடத்தில் ஆசிரியருக்கு கீழே மாணவர்கள் அடங்கி இருக்கிறது முடியலை. தொழில் காரியத்தில் அப்படித்தான். எந்த ஒரு காரியம் எடுத்த எடுத்தாலும் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழே அடங்கி இருக்க முடியலை. ஆனா வசனம் சொல்கிறது, கர்த்தருடைய கரத்தில் அடங்கி இருந்தால் அவர் உங்களை உயர்த்துவார். இதுவரைக்கும் அடங்கி இருக்காம ஆண்டவருக்கு விரோதமாக, வேத வசனத்துக்கு விரோதமாக, கற்பனைகளுக்கு விரோதமாக நம்ம நடந்து கொண்டிருப்போமே ஆனால் கர்த்தருக்கு அடங்கி இருக்கலைன்னு தான் அர்த்தம். ஆனால் கர்த்தருக்கு அடங்கி இருந்தால், கர்த்தருடைய கரத்துக்குள் அடங்கி இருந்தா அவர் ஏற்ற வேளையில் உங்களை உயர்த்துவார். இன்னைக்கு நீங்கள் நஷ்டத்தில் இருக்கலாம், கஷ்டத்தில் இருக்கலாம், வேதனை இருக்கலாம், கவலையில் இருக்கலாம், எல்லாவற்றையும் இழந்து கூட இருக்கலாம். கவலைப்படாதங்க, கர்த்தர் உங்களை உயர்த்துவார். கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கி இருங்க. என்னதான் கஷ்டம் வரட்டும், என்னதான் நஷ்டம் வரட்டும், ஆண்டவரை விட்டு தூரம் போயிடாதங்க. அவருடைய கரத்துக்குள் அடங்கி இருந்தால் நிச்சயமாக கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஒருவேளை அவர் உயர்த்த நேரத்தில் நீங்கள் அங்கே அடங்கி இருக்கலைன்னா உங்களை எப்படி உயர்த்த முடியும்? அதனால தான் வசனம் சொல்கிறது, அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள்ள அடங்கி இருங்க. கர்த்தர் ஏற்ற காலத்தில் உங்களை உயர்த்துவார். அப்படிப்பட்ட கிருபை தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளிலே கூட ஆண்டவரே, நீங்க பிள்ளைகளை உயர்த்த போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். என்னென்ன இடத்துல பின்வாங்கி இருக்கிறாங்களோ, பின்தங்கி நிலைமையில் இருக்கிறாங்களோ, நீங்க உயர்த்துங்கப்பா. வியாதி நிமித்தமாக ஆரோக்கியத்தில் பின்தங்கி இருக்கிற பிள்ளைகளை ஆரோக்கியத்தை உயர்த்துங்க ஆண்டவரே. பொருளாதார கஷ்டத்தில் பின்தங்கி இருந்து ஆண்டவரே, பண விஷயத்தில் பொருளாதார விஷயத்தில் பின்தங்கி இருக்கிற பிள்ளைகளை பொருளாதார விஷயத்தில் பிள்ளைகளை நீங்கள் உயர்த்துவீராக. சமாதானத்தை இழந்து நிம்மதி இழந்து காணப்படுகிற பிள்ளைகளுக்கு சமாதானத்தில் பிள்ளைகளை உயர்த்துங்க ஆண்டவரே. எந்த ஒரு காரியத்தில் பிள்ளைகள் பின்வாங்கி இருக்காதபடி பிள்ளைகளை நீங்கள் உயர்த்துவதற்கு, பிள்ளைகளை உங்களுடைய கரத்தில் அடங்கி இருக்கிற பிள்ளைகளை நீங்கள் உயர்த்த போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். எந்த சூழ்நிலையிலும் ஏசப்பா உம்மை விட்டு பின்வாங்கி போய்விடாத குடி, உம்மை விட்டு தூரமாய் போய்விடாதபடி பிள்ளைகளை உம்முடைய கரத்துக்குள்ள வச்சு கொள்ளுங்கப்பா. உம்முடைய கரத்துக்குள்ள அடங்கி இருக்க உதவி செய்யுங்கப்பா. யார் யார் ஆண்டவரே இழப்புகளுக்கு மத்தியிலையும் பாடுகளுக்கு மத்தியிலும் வேதனைக்கு மத்தியிலும் வியாதிக்கு மத்தியிலையும் வறுமைக்கு மத்தியிலையும் எல்லாவற்றையும் இழந்த சூழ்நிலையில இயேசுவேன்னு சொல்லி உம்முடைய கரத்துக்குள்ள அடங்கி யார் யார் இருக்கிறாங்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளை எல்லா காரியத்திலையும் நீங்க உயர்த்த போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நன்மையும் கிருபையும் தொடர செய்யுங்க. இரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, அவருடைய பலத்த கரத்துக்குள்ள அடங்கி இருங்க. நிச்சயமாய் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். நீங்க இப்ப இருக்கிற நிலைமையில இருக்க போறதில்லை. கர்த்தர் உங்களை நிச்சயமாய் உயர்த்துவார். God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.